Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வந்து எப்படியும் ஒரு ரெண்டு கேள்வி மாதிரி நானும் பாத்திக்கும் பேப்பர்ல வந்திருக்குது. ஸோ ரெண்டு நாளும் ரெண்டு மார்க்ஸு சும்மா இருக்கா நார்மலாக டச் பண்ணிட்டு போவோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா வந்து இஃப்ண்டா உங்களுக்கு தெரியும். இஃப்ண்டா மீனிங் என்ன? சும்மா டிரெக்டா இஃப்ண்டா நாங்கள் ரீட் பண்ணக்குள்ள எப்படி ஒரு மீனிங் ஒன்று எடுப்போம்? அதாவது ஆல் அண்ட் மீனிங்கை தாரு, சரியா? அதாவதுனா ஆவன்னா இல்லைன்னா ஆல் அண்ட் மீனிங்கை தாரு. நான் ரீட் பண்ணக்குள்ள நான் எப்படி மீனிங் எடுக்கிறேன் அப்படிதான், சரியா? ஓகே, ஆனால் if and க்ளோசஸை பொறுத்த வரைக்கும், இஃப் இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து இஃப் ஆனது இரண்டு சென்டென்ஸோட, சரியா? இஃப் ஆனது ரெண்டு சென்டென்ஸோட தான் வந்து வளமையா பேசிக்கலி வாரு, சரியா? இஃப் ஆனது மேக் பண்ணக்கொள்ள வரக்கொள்ள ரெண்டு சென்டென்ஸோட வார. உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் என்ன விஷயம் பேசிக் கான்செப்ட். அதுக்கப்புறம் வந்து கேள்வி கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு செய்வேன், எப்படி கேள்வியை ஜஸ்ட் டச் பண்ணிட்டு போறேன், செஞ்சுட்டு போறேன். ஓகே, அந்த சென்டென்ஸ் இரண்டு சென்டென்ஸ் வச்சு தான் வந்து இந்த இஃப் ஆனது சேர்ந்து வார. ஓகே, அடுத்த விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. இந்த if and அந்த க்ளோஸை பொறுத்த வரைக்கும் அதில் வருகின்ற அந்த சென்டென்ஸ் ஆனது, சரியா? அந்த வருகின்ற சென்டென்ஸ் ஆனது பேசிக்கலி ஒரு 4 டென்சினை அடிப்படையாக வைத்து தான் வாருது. உதாரணமா நாங்க நேற்றைய கிளாஸ்ல கொஞ்சம் நார்மலா டச் பண்ணினோம். எப்படின்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் 12 டென்ஸ் சும்மா நார்மலா டச் பண்ணிட்டு போனோமே. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், அதே மாதிரி சிம்பிள் கான்செப்ட் இருக்குல்ல 3, கண்டினியூஸ் கான்செப்ட்ல 3, பெர்ஃபெக்ட் கான்செப்ட்ல 3, பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் கான்செப்ட் 3. So totally 12. So அந்த 12லயும் இந்த இஃப் க்ளோஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்கலி 4 டென்சஸ் தான் வந்து உள்ள ஜஸ்ட் நார்மலா உள்ளுக்கு வந்துட்டு போறேன், சரியா? அது என்ன டென்ஸ்னா வந்து முதலாவது நான் சிம்பிள் போட்டு வச்சீங்க. என்னன்னா வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து இந்த இஃப் க்ளோஸ்ல நாங்க யூஸ் பண்ணி படுற. அடுத்து வந்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் நாங்க இந்த இஃப் க்ளோஸ்ல யூஸ் பண்ணி படுற. அடுத்து வந்து சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ் இந்த இஃப் க்ளோஸ்ல யூஸ் பண்ணி படுற. So simple present tense, simple past tense, simple future tense, இதை பத்தி உங்களுக்கு ஒரு பேசிக்கலி ஒரு கிளியரான ஒரு ஐடியா ஒன்று இருக்கும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னா என்ன? ஒரு சிங்குலர் நவுன், நவுன் ஆனது சிங்குலர்ல வந்தா வினைச்சொல்லில் மாற்றம் ஏற்படும், ப்ளூரல்ல வந்தா மாற்றம் ஏற்படாது. Okay done. அதான் simple present tense. Simple past டென்ஸ்னா என்ன? ஒரு கடந்த காலத்துல நீங்க செஞ்சு கம்ப்ளீட் பண்ணின ஒரு செயலை குறிக்கிறதுக்கு மென்ஷன் பண்றதுக்கு தான் அந்த சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை நீங்க யூஸ் பண்ணி கொள்ற. Okay done. Simple future டென்ஸ்னா என்ன? நீங்க ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல எந்த ஒரு செயலும் செய்ய போனீங்கடா, செய்ய இருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு சிம்பிள் ஃபியூச்சரை யூஸ் பண்ணிக்கொள்றேன். இவ்வளவுதான் இது மூணு, சரியா? உங்களுக்கு மிச்சத்தை நான் கிளியரா கீழே எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். Okay, just wait until I say. Okay, அடுத்த விஷயம் என்னடா, அடுத்த நாலாவது டென்ஸ் என்னன்னா வந்து past perfect tense. So past perfect டென்ஸ்டா எப்படி, எது ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிச்சு வச்சிருக்கிறீங்க கடந்த காலத்துல, சரியா?
எக்ஸாம்பிள் பார்த்ததோட உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். ஓகே, நத்திங் டு வரி. இந்த நாலு டென்ஸையும் தான் இந்த இஃப் க்ளோஸ்ல நாங்க யூஸ் பண்ண போறோம். சரியா? Just wait. அடுத்த விஷயம் என்னடா வந்து இந்த இஃப் க்ளோஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் பேசிக்கலி ஒரு தியரட்டிக்கலா ஒரு நான்கு கண்டிஷனல் காணப்படுதுன்னு சொல்லப்படுது. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், தியரியில வர எல்லாமே ப்ராக்டிஸுகளுக்கு நாங்கள் யூஸ் பண்ணி பண்ற இல்லை, எங்களுக்கு ஜஸ்ட் எழுதுறதுக்கு தான், நாங்கள் எங்களுக்கு எக்ஸாம் பேப்பர் ரிட்டனுக்கு தான் எங்களுக்கு தேவை. நீங்க ஸ்போக்கனுக்கு நாங்கள் பேசுறது தான் லாங்குவேஜ். ஸ்போக்கனுக்கு நாங்கள் பேசுறேன், நாங்கள் we have to express what we think. அதானே எங்களுக்கு என்னத்தை நினைக்கிறோமோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணினா டன் ஸ்போக்கன். ஸோ ரிட்டனுக்கு தான் அந்த நான்கு zero conditional, first condition, second, third இந்த கண்டிஷன்லாம் இப்படியெல்லாம் ஈக்கி. ஸோ நான்கு கண்டிஷனல் வந்து இந்த இஃப்ல காணப்படுகிறது. ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன நான்கு டென்ஸினை அடிப்படையாக கொண்டு வந்து இந்த if close ஆனது காணப்படும். அடுத்தது இஃப் க்ளோஸ்ல நான்கு கண்டிஷனல் காணப்படுகின்றது. இது ரெண்டாவது விஷயம், ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னுக்கு சொன்ன if close ஆனது வார டைமுக்கு ரெண்டு சென்டென்ஸினை இணைத்ததாக கொண்டதாக காணப்படும். ஸோ மூணு பாயிண்ட் சொல்லிக்க. முதலாவது ரெண்டு சென்டென்ஸ் அடிப்படையாக வச்சு வரும். அடுத்தது என்ன சொன்னேன், நான்கு டென்ஸினை அடிப்படையாக வச்சு நான்கு டென்ஸ் வந்து இந்த இஃப் க்ளோஸுக்குள்ள உள்ளடங்கி வார. அடுத்தது if close ஆனது எப்படி நான்கு கண்டிஷனை கொண்டுள்ளது. இது மூணும் இப்போதைக்கு சொல்லிக்கேன். ஓகே, நான் உங்களுக்கு கிளியர்னு நினைக்கிறேன். சரியா? எக்ஸாம்பிள் தருவேன், பயப்படுவேன். ஓகே, அதே மாதிரி நான் உங்களுக்கு சொன்னேன். ஓகே, ஓகே, உங்களுக்கு தெரியும் ஜஸ்ட் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். நான் சொன்ன நாலு டென்ஸ், ஒன்றாவது simple present tense. Simple present டென்ஸுக்கு நான் ஜஸ்ட் மூணு எக்ஸாம்பிள் போட்டிக்கிறேன், உங்களுக்கு பார்த்ததோடைய தலைக்கு விளங்கும். உதாரணமா ஐ கோ டு ஸ்கூல். வளமையா நாங்கள் ஸ்கூலுக்கு போறோம்டா, வளமையா செய்யற செயலை மென்ஷன் பண்றதுக்கு simple present tense I go to school உங்களுக்கு டன் விளங்கிக்கும். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க, I study for the exam. நான் வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறேன். சரியா? நீங்க டெய்லி படிக்கிறீங்க தானே? So you guys doing okay. அது அடுத்த விஷயம் என்னடா வந்து ரவி டீச்சர்ஸ் இங்கிலீஷ். உதாரணமா ரவி என்ற ஒரு டீச்சர் வந்து அவர் வந்து என்ன டெய்லி டீச் பண்ணி கொண்டிருக்கிறாருடா வந்து ஸ்கூல்ல. அப்ப ரவி டீச்சர்ஸ் இங்கிலீஷ். ஸோ இதான் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் உங்களுக்கு விளங்கிக்கும். ரவி சிங்குலர், ஸோ here இங்க எனக்கு இஎஸ் சேர்ந்து வந்திருக்குது. ஓகே டன், உங்களுக்கு simple present tense clear done தானே? ஓகே, ரெண்டாவது டென்ஸ் என்ன வரப்போகுது இஃப் க்ளோஸ்ல? சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் ஒரு கான்செப்ட் வரும். நான் எல்லாம் ஜாயின் ஆகி வரதை நான் பின்னுக்கு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வச்சுக்கேன். ஸோ உங்களுக்கு பேசிக்கலி இந்த விஷயத்தை சொல்றதுக்காக ஏலியா சொல்றேன். ஓகே டன். ரெண்டாவது என்னது simple past tense. Simple past tense தெரியும், நீங்க ஒரு விஷயத்தை செஞ்ச செயல். ஸோ I ate yesterday, நான் நேற்று சாப்பிட்டேன். நீங்க நேற்று சாப்பிட்டீங்க, டன். ரெண்டாவது பாருங்க, ஐ ஸ்டடிட் எஸ்டர்டே, நான் வந்து நேற்று படிச்சேன். Okay done. ரெண்டாவது பாருங்க, அடுத்து மூணாவது he played football, அவன் ஃபுட்பால் விளையாடினான். ஸோ இது வந்து எல்லா செயலுமே ஒரு கம்ப்ளீட்டான முடிஞ்ச செயல்கள். ஓகே, ரெண்டாவது டென்ஸும் விளங்கிட்டு சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். மூணாவது என்ன டென்ஸ் if close use பண்ற? சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸை நாங்க யூஸ் பண்றேன். ஸோ இது என்னன்னா வந்து முதலாவது I will go to school, நான் வந்து ஃபியூச்சர்ல ஸ்கூலுக்கு போவேன்டா எப்படி? I will go to school, நான் போவேன். ஓகே, அடுத்து என்ன? I will study tomorrow, நான் நாளைக்கு படிப்பேன். ஓகே டன். அடுத்து வந்து he will play, அவன் வந்து என்ன விளையாடுவான். ஸோ எனக்கு நீங்க டுமாரோ போட்டுக்கொள்ளலாம், எது வேணாலும் சரி. He will வந்தாலே எங்களுக்கு தெரியும் சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். ஓகே, அடுத்த விஷயம் என்னடா வந்து அடுத்த இன்னொரு டென்ஸ் தான் என்னடா வந்து பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகே, இந்த பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்கலி தெரியும் பெர்ஃபெக்ட் டென்ஸினுடைய ஆக்சிலரி வேர்ப்ஸ் என்ன, துணை வினைகள் என்னன்னு சொல்லி தந்தேன். உதாரணமா பெர்ஃபெக்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் துணை வினைகள் கொஞ்சம் காணப்படுது. ப்ரெசன்ட் டென்ஸுக்கு நாங்க ஹேவையும் ஹேஸையும் யூஸ் பண்ணிக்கொள்றது தெரியும் தானே? I have, you have, we have, they have, he has, she has, it has. So ப்ரெசென்ட்டுக்கு have ஹேஸை use பண்ற, பாஸ்ட்டுக்கு மட்டும் என்ன ஹேடை யூஸ் பண்ற, ஃபியூச்சருக்கு will have use பண்ற. ஸோ இங்க எங்களுக்கு தேவையான டென்ஸ் என்னண்டா past perfect tense. So past perfect டென்ஸுக்கான auxiliary verb எது? One and only had. So இங்க எங்களுக்கு நாங்க என்ன இந்த மாதிரி தான் டென்சஸ் அது சாரி சென்டென்ஸ் வந்து வரப்போகுது. ஓகே, உதாரணமா ஐ ஹேட் ஸ்டடீட் இங்கிலீஷ் அப்படின்னா நான் ஆங்கிலம் படித்திருந்தேன். சரிங்களா? நீங்க பாஸ்ட் டென்ஸ்ல படித்திருந்தீங்கன்னா ஆங்கிலத்தை, ஸோ அதுதான் வந்து இந்த மாதிரி தான் வரப்போகுது. ஜஸ்ட் நீங்க சப்ஜெக்ட் முதலாவது என்ன, ஒரு சப்ஜெக்ட் ஒன்று வரப்போகுது, அதற்கு பிறகு ஒரு ஹேடன் வரப்போகுது, அதற்கு பிறகு வினைச்சொல்லினுடைய மூணாவது கோலம், அதாவது கோ, வெண்ட், கோன். அதே மாதிரி ஸ்டடி, ஸ்டடீட், ஸ்டடீடு, அப்படித்தானே? ஸோ அதுதான் வந்து வினைச்சொல்லினுடைய மூணாவது கோலம் தான் இந்த பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல வளமையா எல்லாத்துக்குமே நாங்க யூஸ் பண்ணிக்கொள்றோம். ஓகேயா? ஓகே, ஸோ இந்த நான்கு டென்ஸும் தான் வந்து இந்த இஃப் க்ளோஸ்ல நாங்க யூஸ் பண்ணி கொள்றோம். Okay done. So அந்த வகையில நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னேன் இஃப் க்ளோஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சென்டென்ஸோட இணைஞ்சு வார மாதிரி வரும். ரெண்டாவது சொன்னேன் இஃப் க்ளோஸ்ல மேஜர் பொதுவாக நான்கு டென்சஸ் வாரன்னு சொன்னேன். அந்த நான்கு டென்சஸ் என்னன்னு உங்களுக்கு இப்போ நோட் எக்ஸ்பிளைன் பண்ணினேன். மூணாவது விஷயம் என்னடா வந்து நான்கு கண்டிஷன் காணப்படுதுன்னு சொன்னேன். ஓகே, அதுல முதலாவது கண்டிஷன் தான் என்னடா வந்து ஜீரோ கண்டிஷனல். ஓகே, ஜீரோ கண்டிஷனல்ல வந்து இது என்னத்தை மென்ஷன் பண்றேன்னா வந்து உதாரணமா ஒரு விஷயம் உதாரணமா ப்ராக்டிகலி எங்களுக்கு உண்மையா ரியாலிட்டியா நடக்குதுண்டா அதை மென்ஷன் பண்றதுக்கு, அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு, அதை சொல்றதுக்கு நாங்க இந்த ஜீரோ கண்டிஷனலை யூஸ் பண்ணி கொள்றோம். ஓகேயா? உதாரணம் பாருங்க, it talks about reality. Just உலகத்துல என்ன உண்மைக்கும் நடக்குதோ அதை மென்ஷன் பண்றதுக்கு இந்த நாங்க ஜீரோ கண்டிஷன்ல யூஸ் பண்ணிக்கொள்றேன். உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்ததோட இதெல்லாம் ஆல்ரெடி நீங்க படிச்சிருப்பீங்க, ஓ லெவலில் உள்ள பேசிக் திங். நான் அந்த என்ன செய்யணும்டா வந்து I just prepared it for the O level. நான் இதை வந்து ஓ லெவலுக்காக செஞ்சேன். ஸோ உங்களுக்கும் ஒரு doubt. So anyhow we have to know about it. Okay done. So இது ஜீரோ கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து ஜஸ்ட் ப்ராக்டிக்கலி உலகத்துல என்ன உண்மையா நடக்குதோ அதை சொல்றது. ஓகே, உதாரணம் பாருங்களேன், எக்ஸாம்பிள் பாருங்க. முதலாவது ஜஸ்ட் if க்ளோஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு சென்டென்ஸை அமைந்ததாக கொண்டு காணப்படும். உதாரணம் பார்ப்போமே, இல்ல பாருங்க, if you heat water it boils. சரியா? இப்ப இந்த சென்டென்ஸை பார்ப்போம், இந்த if clause, இந்த if clause வர இந்த கண்டிஷனை பார்ப்போம். If you heat water it boils. Okay பார்ப்போம். இதுல நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னேன் இஃப் ஆனது வந்தால் இரண்டு சென்டென்ஸோட சேர்ந்து வரேன்னு சொன்னேனே. ஸோ பார்ப்போம், you heat water, wait just wait.
முதலாவது you heat water, அந்த இஃப் விட்டுட்டு பாருங்க. ஓகே, you heat water, இது என்ன? இது வந்து ஒரு சென்டென்ஸ். அப்ப ஒரு சென்டென்ஸ் வந்துட்டா ஓகே டன், ஒரு சென்டென்ஸ் வந்துட்டு. ரெண்டாவது சென்டென்ஸ் எங்க பாருங்க, it boils. So இங்க எனக்கு ரெண்டாவது சென்டென்ஸும் வந்துட்டு. அப்போ ஓகே, ரெண்டு சென்டென்ஸோட if close ஆனது வாரது டன். அடுத்த விஷயம் சொன்னேன், if close ஆனது வந்தால் நான்கு டென்சஸ்ல வார. அதுல முதலாவது நான்கு டென்சஸ், அதை விடுங்க இப்போக்கி, சரியா? நான்கு டென்சஸ் உங்களுக்கு பேசிக் டென்சஸ் அதெல்லாம் வாரேன்னு சொல்லிங்க, அதை வச்சுக்கோங்க இப்போக்கி. இப்போ முதலாவது நாங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷனை பார்ப்போம், அதாவது ஜீரோ கண்டிஷன்ல பார்ப்போம். இந்த ஜீரோ கண்டிஷன்ல அடிப்படையாக வச்சு பார்த்தா இந்த ஜீரோ கண்டிஷன்ல வருகின்ற அந்த இரண்டு சென்டென்ஸ் ஆனது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸினை கொண்டதாகவே வரும். இல்லைங்களா? முதலாவது பார்த்தாங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்னா என்ன? You heat water, இது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தானே. Okay done. It boils, அப்ப இதுவும் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தானே. ஓகே, ஸோ if ஆனது ஜீரோ கண்டிஷனல் அடிப்படையாக வைத்து வந்தால் அது எப்படி அங்க வருகின்ற இரண்டு சென்டென்ஸுமானது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸினை உள்ளடக்கி கொண்டதாக அமையும். விளங்கிச்சா? ரெண்டாவது பாருங்க, if you heat ice cube, நீங்க ஐஸை வந்து ஹீட் பண்ணினா சூடாக்கினா என்ன செய்யும்? It melts, அது வந்து என்ன செய்யும்? உருகும். ஸோ இதெல்லாமே பாருங்க, ஐஸை சூடாக்கினா உருகுறன்றது அது பிராக்டிகலி உண்மையான விஷயம், தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது பாருங்க, நாங்க தண்ணியை கொதிக்க வச்சா, நாங்க தண்ணியை சூடாக்கினா அது கொதிக்கிற, அது ரியாலிட்டியால உண்மையான விஷயம் தானே. So it talks about the reality. இதான் வந்து ஜீரோ கண்டிஷனல். இதே மாதிரி எக்ஸாம்பிள் என்ன தெரியும்? உதாரணமா அதிகமா வெப்பம் வந்தா என்ன, கடல் நீர் வற்றும், அது அப்படின்னு நீங்க ஜியோகிராபில படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது அப்படியெல்லாம் ப்ராக்டிகலி அடுத்து என்ன, இப்படி பனிக்கட்டி அதிகமா வெயில் அடிச்சா பனிக்கட்டி உருகுத, கடல் நீர் பெருகிறேன், அப்படித்தானே அந்த சீன் தானே நீங்க ஜியோகிராபில படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி. ஓகே, ஸோ அதெல்லாம் ப்ராக்டிகலி உண்மையான நடக்கிற விஷயங்களை மென்ஷன் பண்றதுக்கு தான் இந்த ஜீரோ கண்டிஷன்ல நாங்க யூஸ் பண்ற. இதான் வந்து முதலாவது கண்டிஷன். ஓகே, இதே மாதிரி தான் ஜஸ்ட் பார்க்கணும். இங்க நீங்க இஃப், இங்க மெயின் விஷயம் என்னது, இஃப் வந்து எந்த டென்ஸோட வருது, அதுதான் வந்து ஜாயின் ஆகி வருதுன்னு தான் மெயின் விஷயம். முதலாவது பாருங்க, இஃப் ஆனது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். இங்க நீங்க ரெண்டுமே சிம்பிள் பிரசன்ட் டென்ஸால அது எதோடையும் வரலாம். ஓகே, இனி வருகின்ற எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். ரெண்டாவது கண்டிஷன் தான் ஃபர்ஸ்ட் கண்டிஷனல் க்ளோஸ். சரியா? இந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷனல் க்ளோஸை பொறுத்த வரைக்கும் இங்க இது நான் சொன்னேன் எப்படின்னா வந்து ஜீரோ கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் இது வந்து உலகத்துல சாத்தியமா நடக்கக்கூடிய ரியாலிட்டியா நடக்கக்கூடிய விஷயங்களை மென்ஷன் பண்றதுன்னு சொன்னேன். ஆனா ஃபர்ஸ்ட் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு செயலை இப்பைக்கு செஞ்சா அதனுடைய விளைவை ஃபியூச்சர்ல பெற்றுக்கொள்வோம். உதாரணமா நீங்க இப்பைக்கு லோ காலேஜ் எக்ஸாமுக்கு உங்களுக்கு 7 மாசம் நல்லா ட்ரை ஒன்று கொடுத்து படிக்கிறீங்க, சரியா? அப்ப இதனுடைய பெருப்பேரை எங்க பெற போறீங்கன்னா உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து நீங்க லோ காலேஜ் என்டர் ஆகி, நீங்க லோ காலேஜ் என்டர் ஆகினாலே இதனுடைய பெருப்பேரு உங்களுக்கு விளங்கும். So if you study hard you will pass the exam. நீங்க சொல்லுவீங்க, நான் இப்ப நல்லா படிச்சா எக்ஸாம்ல பாஸ் ஆகுவேன், விளங்கிச்சா? அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷனல். விளங்கிச்சா விஷயம்? இதுல இது வந்து நடக்க சான்ஸ் இருக்குது. எப்படி? நீங்க உங்களோட ட்ரையை பொறுத்து இருக்குது. நீங்க ட்ரை பண்ணினா நல்லா படிச்சீங்கன்னா பாஸ் ஆகலாம். ஸோ அதை மென்ஷன் பண்றதுக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல ஜஸ்ட் நான் யூஸ் பண்றேன். இல்ல எக்ஸாம்பிள் பாருங்க, இஃப் வந்தால் பேசிக்கலி ஃபர்ஸ்ட் சொன்னேன், இஃப் வந்தால் இரண்டு சென்டென்ஸ் வரும். சரியா? ஸோ ரெண்டு சென்டென்ஸ் வரப்போகுது பாருங்க. If I see you later I will say hello. நான் உங்களை லேட்டாகி பார்த்தால் நான் உங்களுக்கு என்ன ஹலோ சொல்லுவேன். ஸோ இங்க நீங்க பாத்தீங்கன்னா வந்து I see you later, sorry I see you later, நான் வந்து உங்களை லேட்டாகி பார்க்குறேன். இது வந்து ஒரு சென்டென்ஸ். ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்க, I will say hello. அப்ப நான் வந்து ஹலோ சொல்லுவேன். ஸோ இங்க நீங்க ரெண்டு சென்டென்ஸ் வந்துட்டு தானே. ஸோ if conditional ரெண்டு சென்டென்ஸ் வந்துட்டு ஓகே டன். அதுக்கு பிறகு பாருங்க, ரெண்டு சென்டென்ஸ்ல ஒரு சென்டென்ஸோட இஃப் வந்து ஜாயின் ஆகி வருது. ஸோ இங்க நீங்க விளங்கிக்கணும், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஜீரோ கண்டிஷன்ல சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட if வந்து ஜாயின் ஆகி வந்துச்சு. செகண்ட்லையும் என்ன செய்ய போகுது, சாரி ஜீரோல சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோடையும் ஃபர்ஸ்ட்லையும் எப்படின்னா வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் ஜாயின் ஆகி வரப்போகுது. ஜீரோலையும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், ஃபர்ஸ்ட் கண்டிஷன்லையும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட if join ஆகி வரப்போகுது. ஓகே, ஜஸ்ட் பேசிக் விஷயம் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் இதை பாருங்க, ஜீரோ கண்டிஷன்ல ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், அதால எங்களுக்கு வரி பண்ண தேவையில்லை, அதை கணக்கெடுக்கவே தேவையில்லை ஜீரோ கண்டிஷன்ல. ஆனா ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் சென்டென்ஸ் வரப்போகுது. ஆனா ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல பாருங்க, ரெண்டுமே இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல வருது. I see you later. இதை பாருங்க, I will say hello. அப்ப வில் வந்தா என்ன? வில் வந்தா சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ், விளங்கிச்சா? சோ இந்த இடத்துல சிம்பிள் பிரசன்ட் டென்ஸாக ஒரு சென்டென்ஸும் சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸாக இன்னொரு சென்டென்ஸும் வரும் வேளையில் அது எப்படி கருதப்படுது? அது ஃபர்ஸ்ட் கண்டிஷனலாக கருதப்படுகின்றது. அந்த சமயத்தில் இஃப் ஆனது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸுடன் இணைந்து வரும். சோ மெயின் விஷயம் நீங்க நோட் பண்ணிக்கணும், ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல பொறுத்த வரைக்கும் இஃப் ஆனது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸுடன் இணைந்து வரும். Just note this down. Okay.
Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.